நட்பை பற்றி சொல்லும் இன்னொரு கதை ஜிக்ரி தோஸ்த். பொறியியல் மாணவர்கள் ஷாரிக் ஹசன், அரண், விஜே ஆஷிக் ஆகியோர் நெருங்கிய நண்பர்களாய் நடித்திருக்கும் படம் ஜிக்ரி தோஸ்த். பொறியியல் மாணவர் அரண் ஒரு சாதனத்தை கண்டுபிடிக்கின்றார். சுமார் 500 மீட்டர் தூரத்தில் உள்ள செல்போனில் உரையாடலை கேட்கும் அந்த சாதனத்தை அரண் உருவாக்கியிருக்கின்றார். அந்த சாதனத்தை அவருடைய கல்லூரியில் செய்து காட்ட செல்லும் போது அதன் பேராசிரியர், உயர்ஜாதிக்காரரான அந்த பேராசிரியர் அவரை மட்டம் தட்டி அனுப்பிவிடுகின்றார். மிகவும் வெறுத்து போய் வரும் அவரை அவருடைய இரு நண்பர்கள் அவருடைய பிறந்த நாளான அன்று வா மகாபலிபுரம் போலாம் என்று அழைத்து கொண்டு செல்கிறார்கள். செல்லும் வழியில் நடக்கின்ற ஒரு சம்பவம், அவர்களின் காரை கடந்து போகின்ற ஒரு காரில் ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு செல்லப்படுகிறது. அவர்களை பின்தொடர்கிறார்கள். கொஞ்சம் தூரத்தில் அவர்கள் பாய்ந்து சென்றுவிட, சரி அவர்களுடைய அந்த பக்கத்தில் ஏதாவது செல்போன் வருகிறதா என்று மறைந்து நின்று பார்க்கும் போதுதான் கடத்தப்பட்ட அந்த பெண்ணின் தந்தையிடம் பேரம் பேசுகிறார்கள். 100 ஏக்கர் 50 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தன்னுடைய பெண்ணை பத்திரமாக கொடுப்போம் என்று தொழிலதிபரிடம் பேசுகிறார் ஒரு ரவுடி. அதே ரவுடி ஹார்பாரில் உள்ள அதிகாரியிடம் பேசுகிறார். போதை கடத்தல் பொருட்கள் சுமார் 150 கோடி ரூபாய் உள்ள மதிப்புள்ள அந்த போதை கடத்தல் பொருட்களை கடத்துவதற்கு எந்த கண்டெய்னரை அனுப்பலாம், எந்த கண்டெய்னரை அனுப்புவது குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது இதையும் அவர்கள் இந்த உரையாடலையும் தங்கள் கருவிகள் மூலம் பதிவு செய்து கொள்கிறார்கள். கண்டுபிடித்த அந்த கருவியின் உரையாடலை போலீஸ் கமிஷனருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் அங்கேயே வேறொரு அதிகாரி இவர்களையே வந்து பிடித்து கொண்டு போய்விடுகிறார். சரி, இவர்களின் உரையாடல் மூலம் அந்த கடத்தி வரப்பட்ட அந்த பெண் மீட்கப்பட்டாளா என்பதே மீதி கதை. முதல் பாதி கல்லூரி மாணவர்களுக்கே உரிய அந்த துள்ளல், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று போகின்றது. மறுபாதியில்தான் இந்த செல்போன் உரையாடலை வழிமறித்து கேட்டு சில தப்பான விஷயங்களை தங்கள் காதுக்கு வர ஒரு அந்த பெண்ணை மீட்கவும் அந்த போதைப் பொருட்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கவும் அதற்கான அவர்களை அரசாங்கத்திடம் காட்டிக் கொடுக்கவும் இவர்கள் செய்கின்ற அந்த வேலை மிக சுறுசுறுப்பாக, அதே சமயத்தில் ஒரு சிறு அந்த மாணவர்களுக்கே உரிய அந்த ஐடியாலஜி, அவருடைய அந்த சுறுசுறுப்பும் அவருடைய புத்திசாலித்தனமும் நம்மையும் சிந்திக்க வைக்கின்றன. ஜிக்ரி தோஸ்து கலகலப்பான படம், கொஞ்சம் சுறுசுறுப்பான விஷயங்கள், அதே சமயத்தில் காதலும் உண்டு மோதலும் உண்டு. ஒளிப்பதிவு RV சரண், இசை அஸ்வின் விநாயகமூர்த்தி. பொறியியல் மாணவராக கதைநாயகனாக அரண் நடித்து இயக்கியிருக்கும் படம்தான் ஜிக்ரி தோஸ்த்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.